இன்னையிலேயே நான் பார்த்த வரைக்கும் அறநிலை அறநிறை துளை துறை அறநிறைத்துறை நான் பார்த்த வரைக்கும் மேடையில் நான் யாருக்குமே இது வரைக்கும் சத்தியமாக பயந்தது கிடையாது வரலாறே கிடையாது நான் மேடை ஏறுவேன் பேசுவேன் போயிடுவேன் அவ்வளோதான் ஆனால் எப்பவுமே ஒரு பயம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சேகர்பாபு அவர்கள் கொடுக்கக்கூடிய மேடை பெரிய பெரிய ஆட்கள் இருக்கக்கூடிய மேடையாக இருக்கும் நான் அண்ணன்ட்ட வந்து எதுன்னு சொல்லவே மாட்டேன் இன்றைக்குமே புலவர்களாக இருக்கட்டும் மரியாதைக்குரிய அப்பாவாக இருக்கட்டும் இவங்கெல்லாம் பேசும் பொழுது நான் பிறக்கவே இல்லை அப்போல்லாம் நான் அப்போ என் வயசு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க இப்போ தான் எனக்கு பதினெட்டு முடிஞ்சு பத்தொம்பது ஆரம்பிக்குது உண்மையிலேயே பெரிய பெரிய மேடைகளில் எப்படி இந்த மனிதர் என்னை நம்பி கொடுக்கிறார் என்பது எனக்கு எல்லா நாளுமே ஒரு பெரிய சந்தேகமாக இருக்கும் இப்பொழுது மட்டுமல்ல எப்பொழுதும் நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அதனால்தான் முதல்வர் அவர்கள் சொன்னார் நீங்கள் சேகர் பாபு அல்ல செயல் பாபு என்று சொன்னார் நான் எல்லா நேரமே அவரை கவனிச்சுட்டே இருப்பேன் ஏதாவது ஒரு இடங்கள்ல அவர் என்ன செய்தாலும் நான் அதை நோக்கிக்கிட்டே இருப்பேன் பதவிக்காக ஓடி வருபவர்களுக்கு மத்தியில் மக்களின் உதவிக்காக ஓடி வரக்கூடிய அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய சேகர்பாபு அவர்கள் இப்ப கூட வந்து உட்கார்ந்த உடனே நான் உண்மையிலே நிறைய நேரங்கள்ல யோசிப்பேன் இவர் எப்படி இவ்வளவு இயல்பா பேசுறாரு அது கொஞ்சம் கூட அந்த கர்வமே இல்லை என் சென்றாலும் தன்னிலை மறக்காமல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர்னா அவர் மட்டும் தாங்க தான் கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே எல்லாரிடமும் கொடுத்து மகிழக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர் அந்த முந்திரி பருப்பு மட்டும் கொடுக்க மாட்டாரு பாக்குறவங்க எப்படி பிச்சை எடுக்கிறா பாரு இவன் இதே வேலையா தெரிஞ்சிருப்பாளோ அப்படி உண்மையிலே ஒரு பெரிய சந்தோஷம் என்ன காரணம்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருளை எல்லோருக்கும் கொடுப்பது இயல்புங்க நபிகள் நாயகம் ஒரு முறை ரோடுகள்ல சென் போயிட்டு இருந்தாராம் நபிகள் நாயகத்தோடு ரெண்டு பேர் கூட போயிட்டு இருந்தாங்களாம் அப்ப ஒரு தூரமா ஒரு இடத்துல ஒருத்தர் சட்டை இல்லாம நடுங்கினபடி உட்கார்ந்து இருந்தாராம் விருவருன நபிகள் நாயகம் தான் மேல இருந்த சட்டையை கழட்டி அவருக்கு போட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனாராம் இப்ப கூட இருந்த நண்பர் கேட்டாராம் அடுத்தவருக்கு கொடுக்குறீங்க அது உள்ள போட்டிருந்த அந்த பழைய சட்டையை கொடுக்க கூடாதா மேல போட்டிருந்தது புது சட்டை அதை போய் அவருக்கு கொடுத்துட்டீங்களே நபியேன்னு சொன்னப்போ நபிகள் நாயகம் ரொம்ப அழகா சொன்னாராம் அடுத்தவர்களுக்கு கொடுப்பது என்று முடிவு செய்து விட்டால் நம்மிடம் இருப்பதிலே சிறந்ததை மட்டும்தான் அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும் நான் பார்த்த சிறந்த மனிதர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தான் கிட்ட இல்லைன்னா கூட அடுத்தவர்கள் சந்தோஷமா இருக்கட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு மாமனிதர் அவர் மேடையில நான் ஒரு நாள் பயம் பேசணும் அன்னைக்கு மட்டும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் நல்ல தலைப்பு நம்முடைய முதல்வர் அவர்கள் இங்க மேடையில பேசின எல்லா அண்ணனும் அவர்கிட்ட முதல்ல இந்த பகுதிக்கு ஒரு பெரிய நன்றி நான் கிளம்பும் போதே அம்மாவும் சரி கணவரும் சரி நோன்பு எப்படி நோன்பு திறக்க நேரம் ஆயிடுச்சு காலையிலேருந்து பட்னி அறிக்கையை நோன்பு திறக்க முடியுமான்னு கேட்டப்போ கார்த்தி பண்ணன் வந்து கரெக்டா ஆறு முப்பத்தி ஒண்ணுக்கு ஒரு இஸ்லாமிய சகோதரியை மேடை ஏறுவதற்கு முன்பாக நோன்பு திறந்துவிட்டு மேடை ஏற்றி வைத்தார் இந்த ஒற்றுமை தாங்க நம்மளை யாருக்கிட்டயே பிரிக்க முடியாது ஒரு அருமையான மேடை நல்லா ரசிக்கிறீங்க நல்ல கை தட்டுறீங்க முன்னாடி ஏகப்பட்ட பெண்கள் பின்னாடி நிறைய பெண்கள் எல்லா பெண்களும் எனக்காக ஒரு முறை கை தட்டுங்க பாப்போம் ஏ அப்ப அந்த அக்கா என்ன சவுண்டோட தட்டுது ஆஹா ஜூம் பண்ணி பார்த்தா என்ன மாதிரியே தான் அக்கா இருக்க நீயும் நீங்களாமா நீ என் மாமியா மாதிரி இருக்க கிரகம் அதெல்லாம் மறந்துட்டு நான் ஊர் ஊரா திரியிறேன் வெளியில சொல்லக்கூடாதுங்க கொரோனாவில் தப்பிச்ச ஒரே கிழவி என் மாமியா மட்டும்தான் சார் முதல் அலையில தப்பிச்சிச்சு எதிர்பார்த்து இருந்தேன் குடிக்கிறது இல்ல அது மாதிரி தெரியுது அப்பேற்பட்ட கிராமம் அப்படி அப்பேற்பட்ட ஒரு மூச்சு என் வீட்டுல இருக்கு அதனால நீங்க பெண்கள் எல்லாருமே ஏன் தெரியுமா பெண்களை மட்டும் நான் ரொம்ப அதிகப்படியா பாப்பேன் பெண்கள் எந்த மேடையெல்லாம் முன்னாடி வந்து நல்லா கை தட்டி சிரிக்கிறாங்களோ அந்த நிகழ்ச்சி எப்பொழுதுமே சக்சஸ்ங்க ஏன்னா அவங்க மனசை விட்டு சிரிப்பாங்க மனசை விட்டு ரசிப்பாங்க இந்த ஆண்கள்லாம் அப்படி கிடையாது கொஞ்சம் வெக்கப்படுவாங்க கூச்சப்படுவாங்க கை தட்டுறதுக்கு யோசிப்பாங்க இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுல இருந்து அதிகப்படியா கை தட்டுறதே எங்க பெண் தங்கங்கள் மட்டும்தான் அதனாலதான் தமிழக முதல்வர் அவர்கள் மத்தவங்களுக்கு என்னது நல்லது செஞ்சாங்களோ இல்லையோ குறிப்பாக தாய் உள்ளம் கொண்டு பெண்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க நல்லா இருந்தா போதும் நினைக்கிறாருல்ல அதுல எங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் எப்பேற்பட்ட கணவர் வேணும்னு ஆசை தெரியுமாமா எப்பேற்பட்ட புருஷன் வேணும் உங்களுக்குலாம் அப்படி நினைச்சா நீங்க என்ன சொல்லுவீங்க அன்பா இருக்கணுமா ஆஹ் பின்னா நான் என்ன ஆயிரம் கிலோடையா இருக்குன்னு நடப்பேன் எல்லாரும் அன்பா தான் இருக்கணும் இப்ப எனக்கெல்லாம் இல்லை எல்லா பெண்களுக்கும் வரக்கூடிய புருஷா எப்படி இருக்கணும் தெரியுமா பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி இருக்கணும்னு ஆசை கரகம் வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா வருது அதுல இங்கே ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் கலந்து உட்காந்துருக்கீங்க இப்ப ஒரு காலத்துல சொல்லுவாங்கன்னு பெண்கள்லாம் எப்ப பாரு புரண்டி பேசிக்கிட்டே இருக்காங்க எப்ப பாரு புரண்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சத்தியமா சொல்றேன் இப்போ எந்த பெண்களும் புரணி பேசுறது கிடையாது ஆண்கள் தான் புரணி பேசுறீங்க என்னாடி அடிக்கிறாமச்சா தாம்பா நல்லா இல்லைன்னு சொன்ன என்ன புத்து அவ ஆத்தா காரி தவிர அடிக்கிறதுக்கு ஐடியா கேக்குறாமச்சா பூரா ஆண்களும் புரணி பேசுறீங்க எங்க பெண்கள் மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பேசுவோம் இந்த புடவை எங்க கருத்தை இந்த தோடு இப்ப இங்க இருக்கிற பெண்கள் இங்க இருக்கிற ஆண்கள் அவங்க மனநிலை எப்படி இருக்கும்னு மட்டும் நான் சொல்லிடுறேன் இங்க இருக்கிற பெண்கள் அதிகப்படியா என்ன தெரியுமா பேசிருப்பீங்க நிஷா கட்டியிருக்க புடவை அழகா இருக்கே நிஷாவே அழகா இருக்காளே அவ கேண்டேக்ல மேக்கப்பே இல்லாத போட்டோ நாலு வச்சிருக்கேன் கொடுத்து விட்டுருவேன் கோவக்காரி நிஷா கட்டியிருக்க புடவை அழகா இருக்கு அவ கட்டியிருக்க புடவையை நாம கட்டியிருந்தா நாம நல்லா இருப்போமோ அப்படின்னு அது பெண்கள் மனசு நிஷாவையே நாம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோ அப்படிலாம் இல்லைங்க யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க சும்மா விளையாட சொன்னேன் இந்த ராட்சச்சி கூட நம்ம அப்படிலாம் கிடையாது உண்மையிலேயே பெண் என்பவள் ரொம்ப ரொம்ப இந்த மாதம் முழுக்க மகளிர் மாதம்ங்க அது இந்த மாதம் மட்டும் கொண்டாடாமல் எல்லா மாதமும் பெண்களை கொண்டாடினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினப்பா அவ்வளோதான் காரணம் பெண்கள் இல்லாமல் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது நான் சொல்றது உண்மை நான் மட்டும் கை தட்டுங்க வீட்டில் மனைவி இருந்தா வெளியிலேருந்து வர்ற ஆண்மகன் என்ன சாப்பிடலான்னு யோசிச்சு வருவீங்க மனைவி இல்லனா எங்க சாப்பிடலான்னு யோசிச்சு வருவீங்க அதுதான் சார் சத்தியமான உண்மை பெண்களுக்கு மரியாதை கொடுங்க நான் வந்து இங்க இருக்கக்கூடிய அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்முடைய முதல்வர் அவர்கள் பதவிக்கு வந்த உடனே எத்தனையோ விஷயங்கள்ல கையெழுத்து போட்டிருக்கலாங்க ஏதேதோ பேசியிருக்கலாம் ஆனால் குறிப்பாக மூன்று விஷயத்துக்கு முதல்ல கையெழுத்து போட்டாங்க அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொரோனா நிவாரண உதி ஆவின் பால் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் பஸ்ல பயணிக்கலான்னு இந்த மூணு கையெழுத்து போட்டார் இல்ல இந்த மூன்று கையெழுத்தும் இன்று வரை பேசப்படுகிறது அதிலையும் குறிப்பாக நிறைய பேர் பெண் பெண் பிள்ளையினுடைய படிப்பை பற்றி பேசினாங்க நான் அரசு பள்ளி மாணவி இங்கே இருக்கிற யாரெல்லாம் அரசு பள்ளியில் படிச்சீங்க நிறைய பேர் படிச்சிருக்கீங்க சூப்பருங்க நான்லாம் அரசு பள்ளி மாணவி நான் எங்கே போனாலும் என்னுடைய பள்ளியை பற்றியும் நான் படித்த அந்த அரசு பள்ளியை பற்றியும் எங்கேயுமே உயர்வாக தான் பேசுவேன் பெரிய பெரிய பள்ளிகளில் படித்தா தான் அறிவு வளரும் அப்படிலாம் கிடையாதுங்க அது குறிப்பாக அரசு பள்ளியில் நான் கடைசி பெஞ்சு யாரெல்லாம் அந்த கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட் இருக்கீங்க சூப்பருங்க எப்போவுமே இந்த முதல் பெஞ்ச் மேலே பிடி எல்லாருக்கும் அந்த ஃபஸ்ட்டு பெஞ்சில் உட்காரவங்கள ரொம்ப பிடிக்கும் சார் கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்கள பிடிக்காது ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் முதல் பெஞ்சில் இருக்கிறவன் நல்ல பாடத்தை படிப்பான் கடைசி பெஞ்சில் இருக்கிறவன் தான் வாழ்க்கைங்கிற பாடத்தை முழுசாக படிப்பான் அதான் அந்த கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க அதில் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதெல்லாம்ங்க எங்கள் அப்பா வந்து ஒரு கறிக்கடை இருக்காது நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் எங்க வீட்டில் ஒரு பெரிய எப்படியாவது என்னை படிக்க வச்சிடணும் பெரிய அதிகாரி ஆயிக்கிறனும் ஒரு கவர்மெண்ட் உட்கார அப்பா வைக்கிறோம் அதெல்லாம் நடக்கிற விஷயமா ஐயா நான் எல்லாம் மேக்ஸ்ல முப்பத்தஞ்சு வாங்குறதுக்கு கிட்னி வாய் வழியாக வெளியில போயிட்டு உள்ள போச்சு முப்பத்தஞ்சுக்கே நான் முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டேன் ஆனாலும் எங்க கொண்டு போய் என்னை பள்ளிக்கூடத்துல முத சேர்க்கும் போது எங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய கனவு எப்ப நாலு வயசுலயே பிள்ளை பெருசா ஆயிரும்னு கொண்டு போய் ஸ்கூல்ல நான் போக மாட்டேன் போக மாட்டேன் அழுதேன் இப்ப மாதிரிலாம் கிடையாது இருக்கும் இருக்கும்போதெல்லாம் அப்ப அட்மிஷன் போட முடியாது இப்ப அப்படியெல்லாம் இல்ல கர்ப்பமானவனே முதல்ல போய் அட்மிஷன் போட்டுறாங்க அப்ப அப்படி கிடையாது உள்ள போனவனே ஏகப்பட்ட கேள்வி இருக்கு ஏகப்பட்ட கொஸ்டின் இருக்கு அப்பா கிட்டேயும் சரி எங்கிட்டையும் சரி காதை தொடணும் அவங்க கேட்கற கேள்விக்கு எல்லாம் பயிர் சொல்லணும் நான் எல்லாம் தேமி அழுதேன் பள்ளிக்கூடத்துக்கு மாட்டேன் பள்ளிக்கூடத்துக்கு மாட்டேன் அழுதேன் எங்க அப்பா தர தரன்னு இழுத்துட்டு போய் பள்ளிக்கூடத்துல விருவனு உள்ள விட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வெளியில வந்தாரு எவ்வளவு வேணாலும் என் பிள்ளைய அடிங்க இல்லைன்னா மட்டும் அவங்க அடிக்க மாட்டாங்கல்ல எங்களை கூப்பிட்டு முத்தம் கொடுத்து அனுப்புவாங்கல்ல எவ்வளவு வேணாலும் அடிங்க நான் வந்து கேட்க மாட்டேன் என் பிள்ளை ஒழுங்கா படிச்சா போதும்னு சொன்னதெல்லாம் எப்ப அப்பா அழுதுகிட்டே போறாரு டீச்சரை ஒண்ணும் பண்ணிடாதா பச்சை பிள்ளையா இருக்கு அதுக்கு அவன் அதெல்லாம் அது நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு என் லைன்ல கிராஸ் பண்ணா நான் என் வேலையை கட்டி விட்டு வந்துருவேன் இவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்ல பேசிக்கிறாங்க ரமேஷ் ஹோம் ஹோம்ஒர்க் எழுதுனா மிஸ் அடிப்பாங்களோ நம்மள அடிச்சாதான் அவங்கள செயல போட்டுருவாங்களேடா பெரிய இது பாரு இங்க நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க அதுலயும் சார் நான் நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன் எல்லா மேடைகள்லயும் பதிவு பண்ணுவேன் நான் இந்த உலகத்துல அது இந்த சமுதாயத்துல நிறம் சார்ந்து மதம் சார்ந்து எத்தனையோ விமர்சனங்களுக்கு ஆளாக்கப்பட்டவள் இவ்வளவு அடி விழுந்து நான் எந்திரிச்சு நிக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம் என்னுடைய பள்ளியில் நான் வாங்கிய அடி மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் எத்தனை அடி விழுந்தாலும் எந்திரிச்சு நிக்கிற திராணியின் தெம்பும் எனக்கு இருக்குங்க அதிலேயே எங்க ஸ்கூல்ல ரோசி டீச்சர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க வித்தியாச முறையில் அடிப்பாங்க மேலெல்லாம் அடிக்க மாட்டாங்க இந்த இடத்துல கிள்ளுவாங்க நரடுவாங்க அதில நான் தான் சார் அதிகமா போய் மாட்டுவேன் நாங்கள் ஒரு பத்து பேர் மாட்டுவோம் மாட்டும் போது எல்லாரையும் கிள்ளுவாங்க நாங்க நெளிவோம் கடைசியில் எல்லாரும் கிளாஸ் ரூம்களை வந்து பாப்பாளுங்க செவ்வந்துருக்கோம் கருமை அப்பாவும் எனக்கு சவந்திருக்காது ஆண்டவே அந்த கலர்ல இறக்குமதி பண்ணியிருக்கான் நான் வீட்டில் போய் சொல்லவும் முடியாது ஆனால் இங்கே நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டுங்க உங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு போகும்போது எந்த பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு உள்ள போகும்போது பயத்தோட போகுதோ பிற்காலத்தில் பெற்றோர்கள் நீங்க பயம் இல்லாமல் வாழலாம் பிள்ளைகள் பயம் இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு போணுச்சுன்னா நீங்க பயத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை வந்துருங்க படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தமிழக முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டம் கொடுத்தா மத்தியம் சத்துணவு கொடுத்தா பிள்ளைகளுக்குன்னு என்னெல்லாம் பண்ணால் பிள்ளைங்க படிப்பாங்க நீ நினச்சி பாருங்களேன் வெறும் மத்திய சத்தன உணவு உணவு மட்டும் போதுமே அப்படின்னு நினச்சிருந்தா எனக்கு தெரிஞ்சு நான் அவரை ஒரு தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அப்படின்னு ஏன் தெரியுமா சொல்கிற இது நான் நம்ம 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 தான் அதை யோசிக்க முடியும் ஆண்களுக்கு யோசிக்க முடியாது காலையில் எழுந்திரிச்சோனே பெண்களுடைய அவசையை யாராவது புரிஞ்சுக்கிறாங்களாம்மா முதல்ல யாராவது ஒரு ஆண்கள் யா ஒன்றும் அது வாயில் வர்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா உனக்கு என்னப்பா வீட்டில் சும்மா இருக்க ஏன் நான் வேலைக்கு போகிறேன் நீ இருந்து பாரு ஒரு நாளைக்கு சும்மா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இன்னைக்கு இன்னைக்கு சமைக்கிறது நமக்கு கஷ்டம் கிடையாது இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறோம்ல அதுதான் உலகத்திலேயே பெரிய கஷ்டம் பிள்ளைகளுக்கு அது ரெடி பண்ணி இது ரெடி பண்ணி இப்ப நம்மள மாதிரி ஆட்கள் வீட்டில் ஏதோ ஒரு சமையல் பண்ணிடுவோங்க ஆனால் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட யோசிக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கவர்களுடைய பிள்ளைகள் படிக்கணும் எல்லோரும் பிள்ளைகளுடைய புத்தக பையை பார்த்த பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் மட்டும்தான் பிள்ளைகளுடைய இறைப்பையையும் சேர்த்து பார்த்தார்

அதனால் தான் பன்னெண்டாவது முடிச்சுட்டு நீங்கள் கல்லூரிக்கு போறீங்களா நீங்கள் மூணு வருஷம் படிப்பு படித்தாலும் சரி ஐந்து வருட படிப்பு படித்தாலும் சரி மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து சேரும் தயவு செய்து பிள்ளைகளை படிக்க வைங்கள்ன்னு சொன்ன முதல்வர் நம்முடைய முதல்வர் அவர்கள் படிப்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதில் இந்த பெண்களுக்கு எங்கு சென்றாலும் அந்த மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அது குறிப்பாக வீட்டில் அவ்வளவு முக்கியம் சட்டுன்னு பேசிடுவாங்க நம்மளையெல்லாம் வீட்டில் இப்போ நல்லா ரொம்ப பணிவான பொண்ணு மேடைகளில் தான் இப்படி அதிர்ந்து பேசுவேன் வீட்டுல நான் ஒரு பூச்சி மாதிரி இருப்பேங்க அடுத்த கூட்டத்துக்கா நீ வராதக்கா வீட்டுக்குள்ள இருந்த பக்கத்து வீட்டுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டனை அந்த பொசுக்குன்னு என்னை நாயின்னு என்ன பண்ணுவேன் எனக்கு யார் இருக்கா குடுக்குடினு ஓடி போய் எங்க காட்ட சொன்ன என்னை நாயின்னு சொல்லிவிட்டா பக்கத்து வீட்டுக்கு அறியுன்னு அந்த மனுஷன் அவசர அவசரமா கைலிய கட்ட தெரியாம கட்டிக்கிட்டு

போன வாரம்பா உங்களுக்கு என்னையும் தெரியும்பா உங்க மாப்பிள்ளையும் தெரியும்பா அந்த அந்த வாயிலாக பூச்சி எறும்பு போனா கூட எறும்பு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு பக்கத்து தெருவில் போவான்ப்பா அப்பேற்பட்ட ஒரு குழந்தைய போன வாரம் எங்கள் வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சு தங்கம் நான் பயந்துட்டேன் போலீஸ்காரவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க உண்மையிலேயே என் ஃபோனை எடுத்தேன் நான் ஷேர பண்ணுவவங்க கூட கால் பண்ணுவோமா அப்படின்னு பயத்து நடுங்கி எதுக்கு போலீஸ் வந்திருக்காங்கன்னோட அவங்க அடுத்த வார்த்தை சொன்னாங்க உங்கள் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் நாங்கள் ஐயோ அந்த குழந்தை எந்த தப்பும் பண்ணாதே ஏன் அரஸ்ட் பண்றீங்கன்னு கேட்கும் போது இல்ல இல்ல சட்டப்படி அவர் பண்ணது தப்புன்னாங்க சட்டப்படி அப்படி என்னங்க அவர் தப்பு பண்ணாருன்னு கேட்டேன் சட்டப்படி வீட்டுல மயில் வளர்க்கறது தப்பு மேடம் அவர் உங்களை வளர்த்தது தப்பு தானே ஐயா என்னை மயில்னு ஒத்துக்கிட்டது ஒரு ஆறு பேருக்கு மட்டும் நன்றி இந்த நகைச்சுவை நான் இந்த மேடையோட புதைச்சிட்டு போயிடுறேன் வீட்டுல மரியாதை என்பது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க அது என்ன விஷயமாக இருந்தாலும் சரி அதிகப்படியான பெண்கள் வீட்டில் ஆசைப்படுற விஷயம் என்ன தெரியுமா அதிகப்படியா ரொம்ப அதிகபட்சமா ஒரு சின்ன பாராட்டு ஒரு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு தங்கம் நீங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல கூட வேணாம் அந்த மூஞ்சி அப்படி வச்சுக்காம இருந்தாலே நான் சந்தோஷமா இருப்பேன் நானா உண்மையிலே கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சமைக்கவே தெரியாது ஏ இப்பவும் தெரியாது அது ஒரு பிரச்சனை நான் சுமாரா சமைப்பமைப்பேன் எங்க அதிகபட்சமா இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா பெண்களுமே இங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க அப்பாக்கள் வீட்டுல நம்மளா மகாராணி மாதிரி இருந்திருப்போம் உண்மைதானே நான் எங்க வீட்டுல டேடி பிரின்சஸ் எங்க அப்பா அடுப்படி பக்கம் கூட என்னை அனுப்பினது இல்லை அந்த வேக்காடு பட்டு பிள்ளை கருத்துருமோன்னு அந்த மனுஷன் பயந்துருக்காரு நானும் அப்படியெல்லாம் சமைக்காம அந்த கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு சமையல்லாம் கத்துக்கிட்டு சாம்பார் ரசம் காரக்குழம்பு அது இதுன்னு கத்துக்கிட்டு இந்த மனுஷனுக்கு எனக்கு பரிமாறுனா எங்க வீட்டுக்கார கரெக்டா ஒரு நாளைக்கு மூணு தான் சிரிப்பாரு காலையில் போது மத்தியானம் போது நைட்டு போது நானும் கேட்டேன் ஏன் போது சிரிக்கிற பைத்தியம் என்னே துன்ப வரும்போது சிரி நான் சிரிச்சு பழகிட்டு இருக்கேன் அதிகப்படியான பாராட்டு என்ன தெரியுமா அப்படி சாப்பிடும் போது நல்லா இருக்கு தங்கம் நல்லா ட்ரெஸ் பண்ணி இருக்கும் நல்லா இருக்கு தங்கம்னு சொல்லி பழகுங்க முதல்ல அதனால பரிமாறி முடிச்சிட்டு எல்லா பெண்களுமே நம்ம பண்ற ஒரே தப்பு என்ன தெரியுமா அங்கேயே உட்காந்துருப்போம் அந்த வாயை பாத்துக்கிட்டே இருப்போம் கருமோ பார்க்க சகிக்காது நல்ல ஜேசிபி மிஷின்ல மண்ணள்ளி திங்கிற மாதிரி அம்புட்டையும் தின்னுட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அந்த ஒரு வார்த்தைக்கு கடப்பாரை எடுத்து வாயிலே வெட்டணும் போல வரும் அது என்ன வார்த்தை எல்லாம் நல்லாத்தான் இருக்கு எங்க அம்மா கை மாதிரி இல்ல ஏன் வரும்போது எடுத்துக்கிட்டு வாயே அதையும் எடுத்துக்கிட்டு வந்து குழம்பு கிண்டு கிண்ட யாரு வேணா உண்மையிலே காதல் திருமணம் தான் ஆனா அது என்னுடைய திருமணங்கிறது காதல் திருமணத்தை நீங்க முழுசா கேட்டீங்கன்னா காரி துப்பிடி போயிருவீங்க நாங்க பார்த்ததே கிடையாது எங்க மாமியார் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க கடைசியா அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் இருந்து வந்தாரு நான் வாசல்ல நைட்டி போட்டு நின்றுகிட்டு இருந்தேன் இங்க இருக்க திருமணம் ஆகாத அன்பு தம்பிகளுக்கு ஒரு விஷயம் அக்காவா சொல்றேன்டா தம்பி இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா அப்பாவோட நிச்சயதார்த்தத்துக்கு போயிட்டு வந்துரு நீ தனியா சர்பிரைஸா பொண்ணை பார்க்க போறேன்னு போகாத பொண்ணு மேக்கப் போடாம உனக்கு ஒரு சர்பிரைஸ் கொடுக்கும் அதெல்லாம் நீ ஏத்துக்காத உண்மையிலே நான் மேக்கப் போடாம வாசல்ல நைட்டி போட்டு நின்றுட்டு இருந்தேன் அந்த மனுஷன் அப்படியே கிராஸ் பண்ணது எங்க அம்மா பாத்துட்டாங்க எரும மாடு மாப்புல வர்றாரு வீட்டுக்குள்ள வாழ்ந்தாங்க நான் வெக்கப்பட்டு ஓட அந்த மனுஷன் தூக்கப்பட்டு ஓட எரும மாடு அத்துக்கிட்டு ஓட எங்க தெருவே ஒரு கலவரமா இருந்தது பொதுவாக மேடைகள்லையும் சரி வீடுகள்லையும் சரி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சமீப காலமா நிறைய இடங்கள்ல நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அது படிப்பாக இருந்தாலும் சரி மரியாதையாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு நீங்கள் தயவு செய்து மரியாதை கொடுங்கன்னு நாம பேசிக்கிட்டே இருந்தோம்ல நீங்க பேசிக்கிட்டே இருங்க பெண்கள்கிட்ட எது இல்லன்னு நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க காசு தான் நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஒரு அண்ணனாக ஒரு அப்பனாக மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை நான் கொடுக்கிறேன் இப்பொழுதைய சகோதரி நீ என்ன கேட்பேன்னு கேட்டாருன்னு நம்முடைய முதல்வர் அவர்கள் அந்த அதுதாங்கம் கொண்ட முதல்வர் அவர்கள் இங்க நிறைய அந்த கூட்டங்களுக்கு போகும்போது மரியாதைக்குரிய சகோதரி பெண் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு நல்ல கைத்தறல் கொடுங்களேன் கொடுக்கலாம் நம்ம எல்லாம் பல கஷ்டங்களை தாண்டி அவங்க எல்லாம் வேலை பார்க்கறாங்க நான் இப்ப சமீபத்தில் ஜெயிலர்ல அந்த உடை போட்டிருந்தேன் அதுக்கு முன்னாடி ஒரு படத்துல போட்டேன் அந்த உடை போடுற வரைக்கும் எனக்கு அந்த வழி தெரியலங்க அந்த உடை போட்டதற்கு பிறகுதான் பெண்களுக்கு இயற்கையாக நான் வருத்தப்பட்டேன் ஆனா எனக்கு என்ன ஆச்சரியனா அந்த உடையை போடாத நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் ஒரே ஒரு விஷயம் யோசிச்சாரு இந்த மாதிரி அவசரத்துல ரோட்டோரமாக நிற்கக்கூடிய பெண் காவல்துறை அதிகாரிகள் இனிமேல் நிற்கவே கூடாது ஒரு சகோதரனாக அவர்களுக்கு அந்த விளக்கை நான் கொடுக்கிறேன் சொன்னார் இல்ல அங்கதாங்க நம்முடைய முதல்வர் நிக்கிறாங்க இப்படி எல்லா விஷயங்களையும் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் சேர்த்து அதை விட படி கூடுதலாக பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் படிப்பு முக்கியம்னு ஒவ்வொரு விஷயமாக இந்த நிமிடம் வரைக்கும் எல்லாத்திற்கும் போராடிக்கிட்டு இருக்காருல்ல அப்படிப்பட்ட முதல்வர் அவர்கள் எல்லா வளமும் பெற்று எல்லா நாளும் நம்முடைய முதல்வராக எல்லா வருடமும் அவரே இருக்க வேண்டும் என்று சொல்லி உண்மையிலேயே இந்த அருமையான வாய்ப்பை அளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்